எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையுமே welcome பண்ணுறேங்க. இந்த வீடியோவில் வெயில் காலத்துக்கு உகந்த ஒரு ரெசிபி பார்த்திங்கன்னா பீர்க்கங்காய் மாங்காய் பருப்பு கடைசல். பீர்க்கங்காயில் நிறைய தண்ணி சத்து உண்டு, உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. மாங்காய் சீசன் இருக்கிறப்ப இந்த பீர்க்கங்காவோட புளிப்புக்கு மாங்காவை சேர்த்து செய்யலாங்க. மாங்காய் வந்து எப்போதுமே உடம்புக்கு குளிர்ச்சி, மாம்பழம் தான் உடம்புக்கு சூடு. அதனால் தாராளமாக நீங்கள் மாங்காவை இந்த பீர்க்கங்காவோட சேர்த்து பருப்பு கடைசல் செய்கிறப்ப தினம் சாம்பார் ரசம் சாப்பிட்டு போர் அடிச்சதுன்னா வாரத்துக்கு 1லேருந்து 2 நாள் இந்த மாதிரி பருப்பு கடைசல் வச்சு சாப்பிட்றப்ப நமக்கு ஒரு நாளைக்கு தேவையான புரதச்சத்தும் இந்த பருப்பில் கிடச்சிடும். உப்பு காரம் அதிகமாக இல்லாமல் செய்கிறப்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணி எனக்கு எப்போதும் சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. பீர்க்கங்காய் மாங்காய் பருப்பு கடைசலுக்கு பார்த்திங்கன்னா நல்லா ஒரு நீளமாக ஒரு பீர்க்கங்காவை அதை ரெண்டாக கட் பண்ணி காமிக்கிறேன். கல்லாமணியோ இல்லை உங்களுக்கு எந்த மாங்காய் கிடைக்குதோ தாராளமாக ஏதாவது ஒரு வகை மாங்காவை எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சின்ன வீசம்படி உழக்கு, அதாவது ஒரு 50 கிராமுக்கு அதிகமாக கொஞ்சம் துவரம்பருப்பு எடுத்துகிட்டு நல்லா 2 முறை தண்ணியில் சுத்தம் செஞ்சுட்டு கொஞ்சம் தாராளமாகவே தண்ணி விட்டு மஞ்சள் பொடியை சேர்த்து விட்றேன். எப்போதுமே துவரம்பருப்பு நம்ம சாம்பார் ரசம் எதுக்கு வேக போட்டாலும் மஞ்சள் பொடியை சேர்த்து வேக போடுங்க. ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 4 விசில் நம்ம நல்லா வேக விட்டுடலாம். அந்த வேகிற நேரத்தில் பாருங்கள், பீர்க்கங்காவை தோல் எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். இந்த தோலையே சட்னியாக எப்படி, அதாவது துவையலாக எப்படி அரைக்கலாம்னு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அதுவும் சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். மாங்காய் எவ்வளோ எடுத்துன்னு இருக்கேன் அப்படின்னா தோல் எடுத்துட்டு தான் கண்டிப்பாக மாங்காவை நறுக்கிக்கணும். தோலோடு நீங்கள் சேர்த்து நறுக்குனிங்கன்னா நமக்கு வேக வைக்கிறப்ப நிறம் மாறி போயிடும். பாதி அளவு மாங்காவை எடுத்துன்னு இருக்கேன். ஒரு 2 பச்சை மிளகா எடுத்துன்னு இருக்கேன். அதுக்குள்ளே பருப்பும் வெந்தெடுத்து பருப்பு நம்ம சூடாக இருக்கிறப்பயே ஒரு மேஷர் வச்சு நல்லா உரு தெரியாமல் நல்லா கடைஞ்சிக்கணுங்க. இந்த ஸ்டெப்பு ரொம்ப முக்கியம். வாணலியில் 2 டீஸ்பூன் நெய், ஒரு 2 டீஸ்பூன் ஆயில் எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி எடுத்துன்னுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒன் பை ஒன்னாக தாளிதம் போட்டுக்கலாம். கடுகு ஜீரகங்க இதை சேர்த்துக்கலாம். மாங்காய் போடாமல் இருக்கிறப்ப நம்ம பெருங்காயம் சேர்த்துட்டு எலுமிச்சம் பொழிஞ்சிக்கலாம். மாங்காய் சீசன் இருக்கிறப்ப இந்த மாதிரி கருவேப்பிலை தாளிச்சிட்டு நறுக்கி வச்சுருக்கிற பச்சை மிளகா நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ வேணுமோ போட்டுக்கலாங்க. இப்போ தோல் எடுத்து நறுக்கி வச்சுருக்கிற பீர்க்கங்காய் அது பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோ வச்சுக்கோங்க. கையோட தோல் எடுத்து நறுக்குனா மாங்காய் இதையும் ரெண்டையும் சேர்த்து ஒன்றா வேக போடணுங்க. மாங்காய் ரொம்ப அதிகமாக போட்டுவிடக்கூடாது, ரொம்ப கொஞ்சமாக தான் போடணும். இல்லைன்னா ரொம்ப புளிப்பாயிடும் இந்த பருப்பு கடைசல். நல்லா அந்த ஆயிலில் இந்த 2 காயும், அதாவது பீர்க்கங்காய் மாங்காய் நல்லா வதக்கிட்டு 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேங்க. இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்க்கணும். ஏன்னா பீர்க்கங்காய் மாங்காய் ரெண்டுமே வேகணும். பருப்பை நம்ம அப்புறம்தான் கடைசியாக சேர்க்கணும். அதனால் கொஞ்சம் நல்லா பெரட்டி விட்டுட்டு அந்த பீர்க்கங்காய் லேசாக நிறம் மாற ஆரம்பித்ததுக்கப்புறம் ஒரு 50 ml நம்ம தண்ணி விட்டுட்டு மூடி வச்சு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் மூடி வச்சா சீக்கிரமே வெந்துடுங்க. ஒரு 3 நிமிஷம் கழித்து மாங்காய் பீர்க்கங்காய் ரெண்டுமே நல்லா வெந்திருக்கான்னு முதல்ல செக் பண்ணிக்கோங்க.
ஏன்னா சில சமயம் மாங்காய் நம்ம எடுத்துக்கிற மாங்காய் ரொம்ப ஹார்டாக இருந்தால் வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். 5லேருந்து 6 நிமிஷம் கூட ஆகும். இது வந்து கிளிமூக்கு மாங்காய்னால ரொம்ப சீக்கிரமே வெந்தெடுத்து இப்போ நம்ம கடைஞ்சி வச்ச அந்த துவரம் பருப்பு மஞ்சப்பொடியோடு சேர்த்து நம்ம வேக வச்சதுனால தனியாக மஞ்சப்பொடி சேர்க்க வேண்டாம். காயோடு சேர்ந்து நல்லா பெரட்டுறப்ப பார்க்குறதுக்கே எவ்வளோ நல்லா இருக்குது பார்த்தீங்களா. அதிக அளவு காரம் இருக்காது. சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் ஹீரேக்காய் தொவ்வை அப்படின்னு சொல்லி கன்னடத்தில் சொல்லுவோம். இதுக்கு கடைசியாக பார்த்தீங்கன்னா வறுத்த ஜீரகம் மிளகு சேர்த்த பொடி ஒரு அரை டீஸ்பூன் எடுத்து சேர்த்துக்கலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லதுங்க. மிளகு ஜீரகம் தான் சேர்த்துருக்கோம், வேறு ஒன்றும் இல்லை. நல்லா இதுவும் ஒரு 1லேருந்து 1.5 நிமிஷம் கொதிக்கட்டும். கடைசியாக நம்ம அடுப்பை நிறுத்துறதுக்கு முன்னாடி கொத்தமல்லி தூவிடலாங்க. அவ்வளோதாங்க. மாங்காய் சீசன் இல்லாதப்போ இந்த மாதிரி அடுப்பை நிறுத்திட்டு நீங்கள் எலுமிச்சம்பழம் ஜூஸ் புழிஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். தாளிக்கிறப்ப பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் மாங்காய் சேர்த்ததுனால பெருங்காயத்தூள் தாளிக்கலைங்க. அவ்வளோதாங்க. வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா சூடு ஆறுனதுக்கப்புறம் ரொம்பவே கெட்டியாக போய்டும். நல்லா சூடான சாதத்தில் நெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிடுங்க. அப்படியே தேவாமிர்தமாக இருக்கும். வேறு எதுவுமே வேணாம். ஒரு ஊறுகாய் வச்சு இந்த மாதிரி மாங்காய் பீர்க்கங்காய் பருப்பு கடைசல் ஒரு தயிர் சாதம் சாப்பிட்டா ஃபில்லிங்காக இருக்குங்க. மாங்காய் பீர்க்கங்காய் சீசன் இருக்கிறப்ப இந்த பருப்பு கடைசல் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ரொம்பவே எல்லாருக்குமே பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க. கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற புது புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்களும் தொடர்ந்து எல்லா வீடியோவுமே பார்க்கலாம். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போங்க. Thank you viewers.